கிங்டம் ஆஃப் காட், அதாவது கிங்டம் லைஃப்பை இன்னரிட் பண்ணுறதுக்கு செக்குலர் லைஃப்பில் கம்பல்சரி சாக்ரிஃபைஸ் இருக்கும். நீ வித்தவுட் செக்குலர் லைஃப் சாக்ரிஃபைஸ் இல்லாமல் நீ கிங்டம் லைஃப்பை இன்னரிட் பண்ணலான்னு சொல்லி தயவு செய்து கனவுல கூட நினைச்சிடாதீங்க. It is not possible. இயேசு சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்ற வேண்டுமென்றால் அவனவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னே வரக்கடவன். சிலுவை எடுத்துக்கிட்டு வா. இல்லை சிலுவையெல்லாம் சுமந்துட்டு இருக்கேன், அதெல்லாம் விட்டுட்டு வந்துடுறேங்க, இந்த எக்ஸாம் மட்டும் முடிட்டோம் பாருங்க அப்படின்னா முடியாது. ப்ளஸ் டூ மட்டும் முடிட்டோம் பாருங்க சித்தி அப்படின்றா கார்த்திகா. கார்த்திகா அப்படின்னு சொன்னாலே முடிஞ்சிச்சு, அங்கேயே ஃபெயில் ஆகிட்டோம் நம்ம. செக்குலர் லைஃப்பில் எல்லாம் செட்டில் ஆன பிறகு நீங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இன்னரிட் பண்ண முடியாது. செக்குலர் லைஃப்பில் போய்கிட்டே தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை இன்னரிட் பண்ணணும். ஒன்று, செக்குலர் லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை தேடு. இல்லை ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி செக்குலர் லைஃப்பை செட்ரைட் பண்ணு. நீ செக்குலர் லைஃப்பில் நீ பண்ணுற எல்லா பிளானர், பிளானர்னு ஒன்று போட்டிருப்போம் தெரியுமா, கேலண்டரில் பிளானர்னு இருக்கும்ல. இந்த பிளானர் எப்படின்னா உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி தான் பிளானர் போடணும். ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஏதாவது இம்பேக்ட் பண்ணுது, டேமேஜ் பண்ணுற ஒரு பிளானரை நீ போட்டுட்டேன்னா நமக்கு அதோட அவேர்னஸ் தெரியலன்னு அர்த்தம். எத்தனை பேர் காட் ஃபேவர் வேணும்? தாவீதை போல் அவர் இருதயத்துக்கு பிரியமுள்ளவளாக நான் இருக்கணும். எல்லாம் ஆசை தான், சும்மா வந்துருமா? தாவீது சும்மா அப்படி பேர் வாங்கிட்டாரா? என் இருதயத்துக்கு ஏற்றவன், அவன் என் பிரியமானவன், இயேசு இவர் என்னுடைய நேசுகுமார், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன்னு சொன்னார். சும்மா வாங்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள், சும்மா வாங்கிட முடியுமா யாராவது ஒருத்தர்? சொல்லுங்கள். Without sacrifice we can't receive anything in spiritual life. Even God testimony. அதான் வானத்திலே சிறகடித்து மேலே பறந்தாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர். ரொம்ப ஹையர் லெவல் போயிட்டேன், டைமிங் எல்லாம் ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார். தாவீது சொல்கிறான், அங்கேயும் நீர் இருக்கிறீர். ரொம்ப உயரத்துக்கு போயிட்டோம். அப்போ யார் தான்? என் அப்பா, என் அப்பா தான் எனக்கு. ஃபெய்த்ஃபுல்னஸ், டைமிங்கில் ஒரு ஃபெய்த்ஃபுல்னஸ். எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணுங்க, யாரையுமே துன்புறுத்தக்கூடாது அப்படின்னா நீ ரொம்ப கெட்டவன் அர்த்தம். இயேசு சொல்கிறார், ஒருத்தன் இயேசு வந்து சொல்கிறான், நல்ல பிதா, நல்ல போதகரன், என்னை போய் நல்லவன்றப்பார், பிதா ஒருவர் தவிர நல்லவன் இல்லை அப்படின்றாரு. எல்லாருக்கும் நல்லவங்களா நம்ம இருக்க, எல்லாருமே ஃபேவர் பண்ணிக்கணும் அப்படின்னா காட்ஸ் ஃபேவரை விட்டுருவேன். நான் எங்கள் அம்மாவை ஃபேவர் பண்ணணும், எங்கள் அப்பாவை ஃபேவர் பண்ணும், என் ஃப்ரெண்டை ஃபேவர் பண்ணும், அவங்கள ஃபேவர் பண்ணும் அப்படின்னா நீ எதை மிஸ் பண்ணிடுவ? ஆனால் இதை விட்டு இவங்க ஃபேவர் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கேரக்டரை, இயேசு மாதிரி கேரக்டரை மனுஷனுக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் சாட்சி கொடுப்பாரு. காட்ஸ் ஃபேவர் இருக்கும் அவங்க மேலே. அவங்க லைஃப்பில் அவங்கள குறைஞ்சே போக மாட்டாங்க. எப்போ பார் காட் ரொம்ப அவங்க கூட கனெக்டிவிட்டியில் இருப்பாங்க. நம்ம நினைக்கிறோம்ல, தாவீது கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்சவன். அவன் சொல்கிறான், கடவுளே உங்களுக்கு யார் உங்களை யார் யாரெல்லாம் பிடிக்கலையா அவனை எனக்கும் பிடிக்காது. நீங்கள் சொல்ல முடியுமா?
அதை எப்படி சித்தி சொல்ல முடியும்? அவன் சொல்கிறான். ஏற்று வாசிங்க பார்ப்போம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது. அவர் என்ன சொல்றார்? உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அருவருக்காமலும் முழு பகையாய் அவர்களை பகைக்கிறேன். நீங்களாவது பாதி பகைக்கிறீங்க, நான் எப்படி பகைப்பேன்? அஹ், அஹ், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். முழு பகையாய் நான் பகைக்கிறேன், அவர்களை எனக்கு பகைஞராக எண்ணுகிறேன். எப்படி என்றாரா? பார்த்தீங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்? யாரெல்லாம் கடவுள் பண்ண அவங்கள தூக்கி மடியில் வச்சுக்குவோம். எப்படி காட்ஸ் ஃபேவர் வரும் நமக்கு? இப்போ நியூ கவனண்ட்ல யாரையுமே அவாய்ட் பண்ண சொல்லலை, அவர் நேசிக்க சொல்றாரு. ஆனால் என்ன சொல்றேன்னா, be like a David attitude.